Hello friends, welcome back to S R V Kalakkals. இன்றைக்கி நாம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னென்னா வீட்டிலே பப்படம் எப்படி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூவர்ஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாமல் உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பப்படம் பண்ணுறதுக்கு நான் இந்த சின்ன பவுலுக்கு ஒரு அரை பவுல் உருட்டு உளுந்து, அதாவது வெள்ளை உளுந்து எடுத்துருக்கிறேன். தொலி உள்ள உளுந்து எடுத்துடக்கூடாது. இந்த மாதிரி முழு உளுத்தம் பருப்பு தொலி இல்லாதது அல்லது பாதி உடச்ச உளுந்து கூட எடுத்துக்கலாம். பொதுவாகவே அரிசி பருப்பு உளுந்துலாம் பார்த்திங்கன்னா நம்ம பாக்கெட்டில் வாங்கினாலும் சரி லூஸில் வாங்கினாலும் சரி நிறைய தூசி இருக்கும். கை வச்சு தொட்டு பார்த்தா ஒரு மாதிரி மாவு மாதிரி வெள்ளை வெள்ளையாக வரும். ஆனால் இந்த பப்படம் பண்ணுறதுக்கு நம்ம உளுந்தை கழுவிட்டு இருக்க முடியாது. அதனால இந்த மாதிரி ஒரு சாஃப்டான வெள்ளை துணி இல்லாட்டி லேசான துணியில் நல்லா தூசி அவ்வளோத்தையும் தொடச்சி எடுத்துக்கலாம். இப்போ கேஸ் ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு அதில் நம்ம எடுத்து வச்சிருந்த உளுந்த பருப்பை தட்டிக்கலாம். கேஸை லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம இந்த உளுத்தம் பருப்பை லைட்டாக வறுத்தெடுக்கணும். உளுந்தம் பருப்பு நல்லா செவக்கணும்னு இல்லை, கொஞ்சம் கலர் மாறினாலே போதும். உளுந்து நல்லா வறுபட்டுட்டுனா நமக்கு அப்பளம் வெள்ளையாக கிடைக்காது. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். உளுந்தம் பருப்பு லேசாக வறுபட்டதுமே நமக்கு நல்ல ஒரு ஸ்மெல் வரும். உடனே நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த வறுத்த உளுந்தம் பருப்பை ஒரு தட்டத்தில் தட்டி நம்ம ஆற வச்சுக்கலாம். சூடு நல்லா ஆறுனதும் நம்ம வறுத்த உளுந்தம் பருப்பை மிக்சி ஜாரில் தட்டிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வீட்டிலே இந்த பப்படம் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. நம்ம கடையில் வெளியில் வாங்குற பப்படம் பார்த்திங்கன்னா ஒன் ஆர் டூ டேஸ் தான் பொங்கும். அதுக்கப்புறம் சுத்தமாக பொங்கவே செய்யாது. அதே மாதிரி லைட்டாக செவக்கவும் ஆரம்பிச்சிடும், ஒரு மடித்த ஸ்மெல்லும் வந்துடும். மிக்சியில் சேர்த்த உளுந்தம்பருப்பை இந்த மாதிரி நல்லா பவுட்ரு மாதிரி பொடிச்சு எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பவுடராக மேக்ஸிமம் பொடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு பொடிச்சு எடுத்துக்கிடுங்க. அப்போ தான் நமக்கு வேஸ்ட் ஆகாது, கப்பி எதுவும் கிடைக்காது. மாவு அரைக்கக்கூடிய அரிப்பு பார்த்திங்கன்னா நமக்கு ஹோல் பொடியாக இருக்கக்கூடியதை பார்த்து எடுத்துக்கிட்டிங்கன்னா மாவு நிறைய வேஸ்ட் ஆகாது. ஃபைன் பவுடராகவும் நமக்கு கிடைக்கும், வேலையும் ஈஸியாகும். அரைக்கும்போது கப்பி நிறைய கிடச்சுன்னா நீங்கள் கூட ஒரு தடவை கூட மிக்சியில் போட்டு ஓட்டிக்கிட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். எனக்கு பாருங்கள் சுத்தமாக கப்பி வரவே இல்லை. இது கூட கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு ஜாஸ்தியாக ஆகிட்டுனா நமக்கு கச்சு போயிடும். ஸோ நல்லா இருக்காது அப்பளம். அப்புறம் அது கூடவே ஒரு பிஞ்ச் போல் சோடா உப்பு, ஆப்ப சோடா கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து சப்பாத்தி மாவு பூரி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா நார்மல் பச்சை தண்ணி தான் எடுக்கணும், சுடு தண்ணி எடுத்துடக்கூடாது. உளுந்த மாவு பார்த்திங்கன்னா நம்ம கோதுமை மாவு மைதா மாவு மாதிரி பிசையும் போது சாஃப்டாகவும் இருக்காது, பிசைஞ்சதுக்கப்புறம் சாஃப்டாக இருக்காது. ஸோ அதுக்காண்டி தான் நம்ம ஒரு பிஞ்சு போல் சோடா உப்பு சேர்த்துக்கிறோம். சோடா உப்பு சேர்க்கலைன்னா மாவு கொஞ்சம் ஹார்டாகவே இருக்கும், நமக்கு அப்பளம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அது கூடவே ஒரு ஸ்பூன் போல் ரிஃபைண்ட் ஆயில் எதுனாலும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். எண்ணெய் சேர்க்கும்போது நமக்கு இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக கிடைக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கே டிஃப்ரெண்ட்டு தெரியும். ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது, இப்போ நம்ம எண்ணெய் சேர்த்து பிசைஞ்சதுக்கப்புறம் எப்படி இருக்குதுன்னு.
நாம் பிசைஞ்ச மாவை கவுண்டர் டாப்பில் வச்சுக்கலாம். நான் சாப்பிங் போர்டுக்கு மேலே வச்சு பண்ணுறேன். அப்புறமா இந்த மாவை நல்லா அடிக்கணும். ஸோ ஏதாவது ஒரு நல்ல ஹெவியான அல்லது ஸ்ட்ராங்கான டூல் எடுத்துக்கிடுங்க. நான் இந்த கம்பி தான் எடுத்துருக்கிறேன். இது இரும்பு கம்பி. ஸோ நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம அடிக்க அடிக்க கொஞ்சம் சாஃப்டாகும். ஸோ இன்னும் கொஞ்சம் எண்ணெய் தேய்ச்சிக்கிட்டு மடக்கி மடக்கி வச்சு அடிச்சு விட்டுக்கலாம். உங்கள்கிட்ட இந்த மாதிரி இரும்பு கம்பி எதுவும் இல்லைன்னா சப்பாத்தி கட்டையை வச்சு கூட நல்லா அடித்து விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம இஞ்சி பூண்டு இடிக்கக்கூடிய இடிக்கல் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதுவுமே நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ நம்ம எந்த அளவுக்கு இடிக்கிறோமோ அந்த அளவுக்கு மாவு இன்னும் சாஃப்டாகும். ஸோ இன்னும் கொஞ்சம் எண்ணெய் தேய்ச்சி நம்ம மாவை மடக்கி மடக்கி விட்டு நல்லா அடித்து எடுத்துக்கலாம். அப்பளம் பண்ணுறதுல இந்த மாவை இடிக்கிறது மட்டும்தான் நமக்கு கொஞ்சம் கஷ்டமான சிரமமான வேலை. ஸோ உங்களால் முடியலைன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடியவங்கள்ட்ட, ஹஸ்பண்ட்டை அல்லது பசங்கள்கிட்ட யார்கிட்டயாவது ஹெல்ப் கேட்டுக்குங்க, தப்பு ஒன்றும் இல்லை. அவங்களும் ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக ஜாலியாக ஹெல்ப் பண்ணுவாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தாலே தெரியும் மாவு மொதல் இருந்ததுக்கு நல்லா சாஃப்டாயிட்டு கை வச்சு கட்டையில் உருட்டுறதுக்கு அழகாக வருது. ஸோ இந்த மாதிரி நல்லா அடித்து எடுத்துடுங்க. ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு மேலேயே ஆகும். இப்போ இந்த மாதிரி மாவை நல்லா இழுத்து விட்டுக்கலாம். ரெண்டு கை வச்சு நல்லா தேய்ச்சி இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு தின்னாக உருட்ட முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா தின்னாக உருட்டி எடுத்துக்கலாம். நாம் இப்போ இந்த மாவை சின்ன சின்னதாக பீஸ் போடணும். நமக்கு பப்படம் சைஸ் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சின்ன சின்னதாக பீஸ் போட்டுக்கலாம். நம்ம இஷ்டம்தான். நான் பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசும் இல்லாமல் ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் மீடியமாக போட்டிருக்கிறேன். எல்லா மாவையும் இந்த மாதிரி பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். நான் ஒரு சின்ன பவுலுக்கு அரை பவுல் தான் உளுந்தம்பருப்பு ஆட் பண்ணேன். எனக்கு பார்த்திங்கன்னா ஒரு பன்னிரெண்டு டு பதிமூணு அப்பளம் கிடச்சிருக்குது. கட் பண்ண பீஸ்களை ஒவ்வொரு துண்டாக எடுத்து நம்ம குட்டி குட்டியாக பூரி மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். மாவு தேய்க்கிறதுக்கு வர மாவுக்கு கோதுமை மாவுக்கு பதிலாக நம்ம அரிசி மாவு எடுத்துக்கலாம். அரிசி மாவு தான் ஒட்டாமல் வரும். இதே மாதிரி தின்னாக ரவுண்டாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு ரவுண்ட் ஷேப்பு கிடைக்கலன்னா ஏதாவது ஒரு கண்டெய்னர் மூடியை வச்சு ரவுண்டாக கட் பண்ணி கூட எடுத்துக்கலாம். பார்க்க எல்லாம் நீட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லா அப்பளத்தையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அப்பளம் தேய்ச்சதுக்கப்புறம் நம்ம இன்ஸ்டண்ட்டாகவே உடனே பொரிச்சு எடுத்துக்கலாம். வெயிலில் எதுவும் காய வைக்க வேண்டிய தேவையில்லை. நான் சின்னதாக போட்டிருக்கிறதுனால எனக்கு ஒரு பன்னெண்டு அப்பளம் தான் கிடச்சிருக்குது. நீங்கள் கொஞ்சம் பெருசாக போடுறதா இருந்தால் இன்னும் கம்மியாகும், சின்னதாக போடுறதா இருந்தால் ஜாஸ்தியாக கிடைக்கும். இந்த அப்பளத்தை நம்ம இன்ஸ்டண்ட்டாக உடனே எண்ணெயில் பொரிச்சும் சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் வரை யூஸ் பண்ணலாம்.
நான் கேஸ் ஸ்டவ்வில் ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் காய வச்சுருக்கிறேன். எண்ணெய் லைட்டாக சூடானதும் போதும், நம்ம அந்த பப்படத்தை போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்பளம் எப்படி பொங்கி வருது. நம்ம கடையில் வாங்கினா கூட இந்த அளவுக்கு பொங்காது, அந்த அளவுக்கு பொங்கி வருது. வெளியில் நம்ம வாங்கக்கூடிய பாக்கெட் அப்பளம் பார்த்திங்கன்னா உளுந்த மாவு கூட கிழங்கு மாவு வேறு ஏதோ மாவுலாம் வச்சு கலப்படம் பண்ணி விற்கிறாங்க. அது நம்ம உடம்புக்கும் கேடு. ஸோ இனிமேல் நம்ம வீட்டிலேயே கலப்படம் இல்லாத அப்பளம் பண்ணி சாப்பிடலாம். நான் இன்றைக்கி இந்த உளுந்து அப்பளத்தில் சீரகம் எதுவும் ஆட் பண்ணல. சீரகம் ஆட் பண்ணி பண்ணால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டும் வாசமாகவும் இருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் சீரகம் கூட ஆட் பண்ணி பண்ணலாம், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பொரித்த எல்லா அப்பளமுமே நல்லா சூப்பராக பொங்கி வருது. நம்ம எந்த அளவுக்கு உளுந்த மாவை அடித்து எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு மாவும் சாஃப்டாக இருக்கும், பப்படமும் நமக்கு நல்லா பொங்கி வரும். இதுதான் இதோட டிப்ஸே. அப்பளம்னாலே சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வர எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. சில குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா வெறும் ரசமும் அப்பளமும் இருந்தாலே போதும், அழகாக சாப்பிட்ருவாங்க. ஸோ இந்த வீடியோவை பார்த்ததோட விடாமல் நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்க தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி தெரியும், பட் ரொம்பவே ஈஸி பண்ணுறது. நான் எனக்கு தேவையான அப்பளத்தை மட்டும் பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். மீதியை ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ண போகிறேன். இந்த மாதிரி ஒரு டப்பாவில் வச்சு மூடி போட்டு மூடி வைக்கணும், திறந்து வச்சிடக்கூடாது. வச்சா நமக்கு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் வரை யூஸ் பண்ணலாம். எப்போ நமக்கு தேவையோ அப்போ ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து இன்ஸ்டண்ட்டாக எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் இதே மாதிரி வேறையும் நிறைய யூனிக்கான ரெசிபிஸ் அண்ட் ஸ்நாக்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ சுவையான கலப்படம் இல்லாத உளுந்து பப்படத்தை நீங்களும் வீட்டிலே ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.